ඔහුගේ පුළුවන් ශ්‍රී ලංකා කියන වැඩපිළිවෙලේ ඔහු කියන එකම දේ මොකද්ද?
அவருடைய இயலும் ஸ்ரீலங்கா கொள்கை பிரகடனத்தில் அவர் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்ன?
ඔහු කියන දේ තමයි තමිල් ජනතාවට අදාළ දේශපාලන ප්‍රශ්නයට උත්තරයක් විදිහට 13 වන ව්‍යවස්ථා සංශෝධනය ක්‍රියාත්මක කරනවා.
தமிழ் மக்களுக்குரிய அரசியல் பிரச்சினையை தீர்ப்பதற்கு 13வது அரசியலமைப்பினை நடைமுறைப்படுத்துவேன் என குறிப்பிட்டுள்ளார்.
ඒතර ඔහුට අමුතුවෙන් ඒක කියන්න දෙයක් නෑ.
அதனை இந்த வகையில் கூற வேண்டிய அவசியம் இல்லை.
ඒක මේ පවතින ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ අන්තර්ගත වෙලා තියෙන දෙයක්.
அது இப்போதுள்ள அரசியலமைப்பில் உள்ள விடயமாகும்.
ඊට පස්සේ ඔහු කියනවා පොලිස් බලතල ක්‍රියාත්මක කිරීම සම්බන්ධයෙන් පාර්ලිමේන්තුවෙන් විමසලා පාර්ලිමේන්තුවට සුදුසු දෙයක් කරන්න ඉඩ දෙනවා.
பின்னர் அவர் கூறுகின்றார், போலீஸ் அதிகாரத்தை வழங்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் கலந்துரையாடி தகுதியானவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு இடம் வழங்குவதாக கூறுகின்றார்.
ඉතින් ඒක කියන්නේ රනිල් වික්‍රමසිංහ මොකටද? ඒ සියලු බලතල 13 වන ව්‍යවස්ථා සංශෝධනයෙන් දීලා තියෙනවා.
13வது அரசியலமைப்பில் அனைத்து விடயங்களும் உள்ள நிலையில் அதனை மாத்திரம் ஏன் ரணில் விக்ரமசிங்க கூறுகின்றார்?
දැන් ගැටලුව තියෙන්නේ අඩුම තරමේ රනිල් වික්‍රමසිංහලට මේ තමිල් ජනතාවගේ ප්‍රශ්නය දැන් තියෙන තැන, දැන් මේ දේශපාලනයේ තියෙන හැසිරෙන දේ පිළිබඳවත් අවම වශයෙන් පුංචි හෝ තැකීමක්, පුංචි හෝ උවමනාවක් නැති බව පේනවා.
இதிலிருந்து தெளிவாகின்ற விடயம் ஒன்றுள்ளது. குறைந்தளவு தமிழ் மக்களின் பிரச்சினை தொடர்பிலும் இப்போதுள்ள அரசியல் நிலை தொடர்பிலும் சிறிய அளவேனும் அக்கறையின்மையும் உணர்வு இன்மையும் இதன் மூலம் நன்கு புலப்படுகின்றது. வரலாறு முழுவதும் செய்ததைப் போன்றே தமிழ் மக்களின் வாக்குகளை இந்த தேர்தலில் கொள்ளையடிக்க முயல்கின்றார் என்பது நன்றாக தெளிவாகின்றது.
ඔහු ඉතිහාසය පුරාවට කරා වගේ තමිල් ජනතාවගේ ඡන්දය නැවත වතාවක් මේ මැතිවරණයෙන් කරන්න කටයුතු කරමින් ඉන්නවා කියන එක පැහැදිලි.
இப்பொழுது அரசு ஊழியர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் வந்து கூறிக்கொண்டிருக்கின்றார், நான் இப்பொழுது உங்களது சம்பளத்தை 55,000 அதிகரிக்கப் போகின்றேன் என்று. ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னர் தான் ரணில் விக்ரமசிங்க கூறினார், அரசு ஊழியர்களின் சம்பளத்தை எனக்கு கூட்ட முடியாது, அரச நிறுவனங்களை எனக்கு எம்பால் வைத்திருக்க முடியாது, நாங்கள் அதனை தனியார் மயப்படுத்த வேண்டும், காரணம் எமது திரைசேரியில் பணமில்லை என்று கூறிக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்க தேர்தல் வரும் என்றவுடன் உடனே இப்பொழுது அரச ஊழியர்களுக்கு 50,000 ரூபாய். எனவே தேர்தல் காலத்தில் மட்டும்தான் மக்களுக்கு சம்பள பிரச்சனை ஒன்று காணப்படுகிறதா?